அடடே சம்மந்தியம்மா, வாங்க உட்காருங்க. எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் சௌக்கியமா? வாங்க. நல்லா இருக்க சம்மந்தியம்மா, வீட்ல எல்லாரும் சௌக்கியம்தான். பாப்பாவையும் உங்களையும் பார்க்கலான்னு வீட்டுக்கு போயிருந்தேன் சம்மந்தி. நீங்க கொல்லிக்கு போய்க்கிறதா சொன்னாங்க, அதுக்கு தான் கொல்லிலே பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன். ஆமா ஆமா சம்மந்தி, மருமக தான் சொல்லிச்சு கொல்லிக்கு போய் சுத்தி பார்க்கலாம் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு, அதுக்கு தான் கூட்டிட்டு வந்தேன். ஐயோ சம்மந்தி, நீங்க வேற, என் பொண்ணு வேலைன்னா பம்பரமா சுத்துவா. ஆமா ஆமா சம்மந்தி, பம்பரமா சுத்துறா உங்க பொண்ணு. பாருங்க சம்மந்தி, என்ன விஷயம்னா அவளுக்கு சீக்கிரம் கெட்டு போற காய்கறி எது, அதை எப்படி போட்டு சமைக்கணுன்றது மட்டும்தான் தெரியல. பாருங்க, காலையில கூட அரை கிலோ தக்காளி, நூறு பச்சை மிளகா, கால் கிலோ கேரட்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் குப்பையில கொட்டணும். இதை மட்டும் கொஞ்சம் உங்க பொண்ணுகிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா சொல்லுங்க, நான் சொல்லக்கூடாது இல்லையா? கவலைப்படாதீங்க சம்மந்தி அம்மா, இந்த விஷயத்த நான் பொறுமையா அவகிட்ட பக்குவமா சொல்லிடுறேன். ஹை மம்மி, எப்ப வந்தீங்க மம்மி? எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நான் நல்லா இருக்கிறேன்டா, நீ எப்படி இருக்க? வீட்ல தம்பி, அப்பா, பாட்டி, தாத்தா எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. ஏன்டா தங்கம், நீ ஒன்னும் இன்னும் சின்ன புள்ள இல்லடா. வீட்டுக்கு போயிட்டு தான் வந்தேன் கொல்லிக்கு வரத்துக்கு முன்னாடி. எதுக்கு அவ்வளோ காய்ங்களை கீழே கொட்டி வச்சுக்கிற சொல்லு? எல்லாம் அழுகி போய்க்குது, பார்த்து சமைக்க மாட்டியா? எது நல்லது எது கெட்டதுன்னு பார்த்து சமைக்க மாட்டியா நீ? ஆ? எது அழுகி போயிடும் சீக்கிரமா, அதெல்லாம் பார்த்து சீக்கிரமா சமைக்கணும்ல. இதை மட்டும் கத்துக்கூடா கொஞ்சம். ஐயோ மம்மி, இந்த அட்வைஸ்லாம் நீங்க எனக்கு பண்ணாதீங்க, ஆன்ட்டிக்கு பண்ணுங்க. ஏன்னா நான் கல்யாணம் ஆகி வந்ததுல இருந்து சமையல் கட்டு பக்கமே போனதில்லை. எந்த பொருள் எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறம் எப்படி நான் காய்கறியை வேஸ்ட் பண்ணுவேங்க? ஆன்ட்டிக்கு சொல்லுங்க. என்ன சம்மந்தி, இப்ப தெரியுதா உங்க பொண்ணு எப்படி பம்பரமா சுத்துறான்னு? உண்மைதான், பம்பரமா சுத்துறாதான். எதுல தெரியுமா? Insta, Facebook, YouTube, Twitter, ShareChat, Moji, உன்ன என்னது இதெல்லாம் பம்பரமா சுத்துறாதான். இப்ப தெரியுதுங்களா? நான் எந்த ஒரு மாமியார் கொடுமையும் பண்ணல. இதுக்கு பேரு என்ன சம்மந்தி? ஏமா நான் பெத்ததே உங்க மாமியாரு உன்னை போட்டு குடுக்காம என்னைய போட்டு வாங்க வச்சிட்டாங்க. சூப்பர் மாமியாருமா உனக்கு. இப்ப தெரியுதா, நான் அந்த கால மாமியார் இல்ல, Trending mamiyar ஆக்கம்.